அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது வந்து சகோதரர் தோல் திருமாவளவன் அவர்கள் வந்த அவர்களை வந்து கௌரவிச்ச வீடியோ அங்கே கோயம்பேடு மஸ்ஜிதில். அதே மாதிரி இன்னொரு வீடியோவும் போ போடுறோம், அதையும் பாருங்கள். இறுதியாக இதில் என்ன பிரச்சனை, எது மாதிரியான விஷயங்கள் வந்து சமூக வலைதளங்களில் கசிகிறது அப்படிங்கிறத நம்ம கடைசியாக சொல்கிறோம். அதை பார்த்து மக்கள் வந்து தெளிவாக இந்த பிரச்சனைக்கு இப்படியான விஷயங்களை நம்ம வந்து முன்னெடுக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம விளங்கிக்கிறோம்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
எடுத்துக்கலாம் இருங்க.
அந்த அந்த பகுதியில் ஒரு நல்லிணக்கத்தை ஒரு ஏற்படுத்தும். அந்த மக்களை எல்லாத்தையும் சேர்த்து
பேசுற விஷயம்
வாங்க.
வந்த நேரத்துல இருந்து அண்ணன் தொடர்ந்து அவங்களா போன் பேசிக்கிட்டே இருந்தாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒவ்வொரு அசைவையும் இதையும்.
நான் கூட எடுத்துறேன். எடுத்து நான் உங்களுக்கு வாங்கி தரேன்.
அதனுடைய அபிஷியல் ஃபாலோ இருந்துகிட்டே இருக்கு. Very good, very good. கண்டிப்பா நேரம் கிடைக்கும். சரப்தீன் பாய் எங்க? அஜித் பாய் எங்க? டாலர் டாலர் ஜல்தி
பாய் கொஞ்சம் விளையாடாதீங்க பாய்.
மற்ற இங்கிட்டு போய்
சீரியஸாக போயிருக்கும்போது உங்கள் விஷயம் தானே பண்ணுறாங்க. உங்கள் விஷயம் தானே. ஒரு சீரியஸாக இருக்கும்போது ஃபோட்டோ எடுத்து நான் தரேன். எத்தனை ஃபோட்டோ வேணும் தரேன். சீரியஸாக இருக்கும்போது இருங்க.
அதெல்லாம் இவரை பிரிக்க முடியல. அப்புறம் இவரையும் இவரையும்.
ஒரு சின்ன விஷயம், ஒரு சின்ன விஷயம் கவனிங்க. நான் அழுது இறை எண்ணத்தை காப்பாத்திக்கணும்னு அண்ணன் சொன்னேன். ஏ- அண்ணன் வந்து பொதுவாக வந்து மனிதனுக்கு தொண்டு செய்திருந்தாரு. இன்னைக்கு இறைவனுக்கே தொண்டு செய்து.
அதனால இவர் வந்து கமலஹாசனுக்கு முன்னாலே ஆண்டவர் என்ன பேர் வச்சாரு.
இப்ப லைன் கியூ நின்று தான் வாங்குவாங்க.
கின்னஸ் ரெக்கார்டு.
டேய், தலைவரே, அவர் கடையை பாத்தீங்கன்னா நீங்களே கறி சாப்பாடு ஆரம்பிச்சிருவீங்க.
எல்லாம்
என்ன
ரொம்ப நன்றி.
வாழ்த்துக்கள்.
எங்களுக்கு மன மகிழ்ச்சியா இருக்குது. நேற்று அழுதோம், இன்னைக்கு சிரிக்க சிரிக்கிறோம்.
நேற்று இருந்ததுக்கு ஆமா, இன்னைக்கு ரொம்ப
சிரிப்பதை வந்து உங்களால கொடுத்துக்கிறாங்க.
நேத்து
எல்லாம் உட்காருங்க.
டெலிவரி டைம்
ஆமா ஆமா,
ஆமா,
ஏன்னா நேத்து சி வி சங்கர் பேசினாருன்னு அற்புதமான ஸ்பீச்.
ரொம்ப அற்புதமான பேச்சு, அற்புதமான பேச்சு.
உண்மையிலேயே நான் அதுக்குள்ள பேசிட்டேன். உங்களை போய் அண்ணன் சொல்லிட்டு அடுத்த விட்டாரு.
அவர் பள்ளிவாசல்னா என்ன அப்படிங்கறத பத்தி பேச என்ன
அற்புதமான பேச்சு சொன்னார். பள்ளின்னா என்ன, பள்ளி என்ன என்ன கற்றுக் கொடுக்கும், ஒழுக்கத்தை, நேர்மை. அற்புதமான ஸ்பீச். ஒரு வார்த்தை சொன்னாரு, இனி இந்த மஸ்ஜித் ஈடுபடும் ஒரு வார்த்தை வறுமையானால் தலைவருடைய அனுமதி பெற்று என் உயிர் முதலாவது இருக்குன்னாரு பாருங்க. அர்த்தமே மாறி போச்சு.
இது.
முடிவுகள் எடுத்திருக்காங்க. நான் அதை பற்றி விரிவாக பள்ளிவாசல் நிர்வாகிகளிடம் பேசுகிறேன். இதை தொடர்ந்து நாங்கள் வந்து முதலமைச்சருடைய முதன்மை செயலாளர் அவர்களை சந்தித்து எல்லா ஆவணங்களையும் அவரிடம் கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் வாங்க சொல்ல
சார் அஞ்சு மணிக்கு போடுங்க சார்.
சொல்லட்டும் வாங்க.
அஞ்சு மணிக்கு போடுங்க.
இப்போ பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களும் அந்த பள்ளிவாசலுக்கு வந்திருப்பாங்க. அவர்களை சால்வை அணிவித்து வரவேற்ற வீடியோவையும் பார்த்துருப்பீங்க. அதே போன்று சகோதரர் தொல் திருமாவளவன் அவர்களும் அந்த மஸ்ஜிதுக்கு வந்திருக்கிறாங்க. அந்த மஸ்ஜிதை இடிக்க போகிறோங்கிற பிரச்சனை தெரிஞ்ச உடனே அவங்க ரெண்டு பேருமே வாண்டடாக தான் வந்தாங்க. யாருமே அந்த மஸ்ஜிதில் கூப்பிட்டு வரல. இவங்க மட்டுமல்ல, பொதுமக்களும் சரி, எஸ்டிபிஐ சகோதரரும் சரி, தமுமுக சகோதரரும் சரி, விசிகா சகோதரரும் சரி, எல்லாருமே கூப்பிட்டு வரல, தன்னார்வமாக வந்தாங்க. இன்னும் பல இந்து சகோதரர்களும் வந்து அந்த விஷயத்துல போராட்டத்துல நின்று கலந்துக்கிட்டாங்கன்னு வைங்களேன். இப்போ இதுல என்ன பரவுது அப்படின்னா, அதாவது விசிகாவும் வந்திருக்கிறாங்க, தமுமுகவும் வந்திருக்கிறாங்க. இரண்டு இரண்டு கட்சியினுடைய நிறுவனர்களும் வந்திருக்கிறாங்க, இரண்டு கட்சியினுடைய தலைவர்களும் வந்திருக்கிறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து பேர் வாங்குறதுக்காக இந்த மஸ்ஜிதுக்கு நாங்களும் உழைச்சோம் அப்படின்னு விசிகா பேர் வாங்க பாக்குது, இந்த மஸ்ஜிதுக்கு நாங்களும் உழைச்சோம்னு தமுக பேர் வாங்க பாக்குது. ஆகையாலதான் ரெண்டு பேரும் வந்து பள்ளிவாசல்ல வந்து சந்திச்சு அந்த பிரச்சனையில கேட்டிருக்கிறாங்க. யார் வந்து இதை முன்னெடுக்கிறது, யாருக்கு பேர் கிடைக்கிறது, இதுல இதுல வந்து ஜவாஹிருல்லாவுக்கு பேர் கிடைக்கணுமா அல்லது தோல் திருமாவளவனுக்கு பேர் கிடைக்கணுமா, விசிகாவுக்கு பேர் கிடைக்கணுமா, தமுமுக பேர் கிடைக்கணுமா, இப்படிங்கிற முன்னெடுப்பு தான் வந்து போய்கொண்டிருக்குங்கிற மாதிரி அவர்களுடைய முயற்சியை கொச்சைப்படுத்தக்கூடிய செயலை சில சகோதரர்கள் வாட்ஸ்அப் குழுமங்களில் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது உண்மையிலே மிகப்பெரிய தவறு, கண்டிக்கத்தக்கது. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஒத்த ஆவணு அலல் பிர்ரி வ தக்குவா, இரையச்சமுடைய காரியங்களில் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளுங்கள். ஒலா த ஆவணு அலல் இதுமி வல் உதுவான், இரையச்சமற்ற தீமையான காரியங்களில் ஒருவருக்கொருவர் விலகி கொள்ளுங்கள். அந்த அடிப்படையில் தான் தமுமுக சகோதரராக இருந்தாலும் சரி, இன்ன பிற சகோதரராக இருந்தாலும் சரி, அவங்க வந்து இந்த மஸ்ஜித் பிரச்சனையை கையில் எடுக்கிறாங்க. ரெண்டாவது வந்து இனி ஒரு மஸ்ஜிதை, பாபர் மசூதிக்கு பிறகு இனி ஒரு மஸ்ஜிதை நம்ம இழந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கம். மூணாவது என்னன்னா, விசிகா பொறுத்த வரைக்கும், தோல் திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் இஸ்லாத்தை பிற மக்களிடம் கொண்டு போய் சேர்த்து, நிறையா தமிழ் தேசிய கட்சிகள்லாம் இருக்குது, ஆனால் அவங்க வந்து சில நேரங்களில் இஸ்லாத்தை வம்பு இழுக்கிற மாதிரிலாம் பேசியிருக்கிறாங்க. ஆனால் தோல் திருமாவளவன் அவர்கள் பாஜகவை ஒரு நாளும் கூட்டணி வைக்க மாட்டோம், இங்கிருந்து விலகி போனவனே எங்கள் கட்சியில் சேர்க்க மாட்டோம், அங்கிருந்து விலகி வந்தவனே எங்கள் கட்சியில் சேர்க்க மாட்டோம், போயிட்டு ரிட்டர்ன் வந்தாலும் சேர்க்க மாட்டோம் என்பதை தெள்ளத் தெளிவாக அறிவித்தவர் சகோதரர் தோல் திருமாவளவன் அவர்கள். இஸ்லாமியர்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டாலும் அவர் வந்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நபர். இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர் வந்து சாதியை ஒழிக்கிறதுக்கு இஸ்லாம் தான் தீர்வு என்று அதுல பிஹெச்டி பண்ணார். எல்லா இடங்கள்லையும் போய் ஆய்வு பண்ணி என்ன அந்த அறிக்கையை பகிரங்கமாக மக்கள் மத்தியில சாதி ஒழிய இஸ்லாம் தான் தீர்வுங்கிறத பட்டவர்த்தனமாக அவர் வந்து பகிரங்கமாக ஒரு சொல்லக்கூடிய நபர். அப்ப அப்படிப்பட்ட ஒரு நபரை நம்ம என்ன செய்யறோம்னாக்கா கொச்சைப்படுத்தும் விதமாக தமுக அவங்களும் அப்படித்தான். அவங்க வந்து என்ன விஷயங்களாக இருந்தாலும் சரி, சேவைகளாக இருந்தாலும் சரி, கட்சி ரீதியாக கருத்து முரண்பாடு இருக்கலாம், சேவைகளாக இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்களுக்கு அவங்க முன்னெடுத்து வரும்போது அதை வந்து நம்ம வரவேற்கணும். யார் மூலமாக ரெண்டு பேருமே வந்து திமுகவினுடைய ஆதரவாளர்கள் தான், திமுக கட்சியில தான் இருக்கிறாங்க. அப்போ முதல்வருக்கு கோரிக்கை வைக்கிறாங்க, அப்போ இன்னும் நம்ம வலுப்பெறும். அப்போ அதை வந்து அந்த சகோதரர்களுக்கு இடையில ஒரு சண்டை மூட்டி விடும் விதமாக, அதை கொச்சைப்படுத்தும் விதமாக சில பேர் வந்து வலைதளங்களில் பதிவுகளை போடுறாங்க. இது கண்டிக்கத்தக்கது, இந்த மாதிரி செய்யாதீங்க. இது வந்து உள்ளத்தில் உள்ளதை யார் அறிவா? அல்லாஹ் ஒருவன் தான் அறிவான். வெளிப்படையாக அவங்க வந்து முன்னெடுக்கிறாங்களா இல்லையா? அப்போ மஸ்ஜிதுக்கு தான் எல்லாரும் போராடி வர்றாங்களே தவிர, அதான் நாலஞ்சு பேர் சேரும்போது கோரிக்கை வலுப்பெறும், முதலமைச்சருக்கு அழுத்தம் போகும். அப்ப அந்த பசி அந்த பள்ளிவாசலை மீட்டெடுப்பதற்கு அது வந்து ஒரு உந்துகோலாக இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில தான் அவங்க வர்றாங்க. அவங்களுடைய வருகையை இந்த மாதிரியாக சித்தரித்து பேசுவது என்பது மிக தவறானது. இது போன்ற கருத்துக்களை வந்து சமூக வலைதளங்களில் நம்ம தவிர்த்துக் கொள்ள.
وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.